மங்கம்மா உன் பேரு மதுரையில வையாறு, நீங்க குளிக்கும் போது பாக்கையிலே கோயில் மணி அடிக்குதடி.
ஏண்டா எங்க ஊரு பொண்ணுங்க குளிக்கிறத பார்த்தா உனக்கு கோயில் மணி அடிக்குதா? இரு மகன. டே டே ஏண்டா அழற?
ஊர்ல எல்லாரும் என்ன பாப்புன்னு பாப்புன்னு கூப்பிடுறாங்க. நீங்க என்னடா இசு இசுன்னு கூப்பிடுறீங்க. எங்க அம்மா அப்பா வச்ச பேரை மறந்து போல் இருக்கு.
ஆமா, இவர் பெரிய கொடிகாத்த குமரன், வரலாறு எழுத பேர் இல்லைன்னு மறந்துடுவாங்க. உங்க அம்மா உனக்கு என்னடா பேர் வச்சா?
அழகேசு.
எது?
அழகேசன்.
உங்க அம்மா உசுரோடு இருக்காளா?
செத்து போயிட்டாங்க. ஏன்னா கல்ல எடுத்து மேல இருந்தீங்க?
உங்க அம்மா உசுரோடு இருந்தா ஊடு பூந்து அடிச்சிருப்பேன். செத்து போயிட்டா அதான் மேல விட்டு அடிக்கிறேன். உனக்கெல்லாம் அழகேசன் பேர் வச்சா பாரு.
போங்கண்ணே.
ஐயோ, வந்த வேலையை விட்டுமே. அழகசு அழகசு. என்னடா
நீங்க அழகேசன் உங்க வாயால கூப்பிட்டீங்களே, புல்லரிச்சு போச்சுனே.
அரிக்கிட்டு சாயந்தரமா சாணி போட்டு முழிக்கலாம். எனக்கு நீ ஒரு உதவி செய்யணுமே.
என்ன உதவி?
யாருக்கும் தெரியாம எனக்கு நீ சைக்கிள் கத்து கொடுக்கணுமே.
ஆரம்பத்துல இருந்து இவன் டக்குல விட்டுக்கிட்டு இருக்கான். சைக்கிள் கத்து கொடுக்குற சாக்குல இவனை கீழே தள்ளி மண்டை உடைச்சு விடணும். அப்பா உங்களுக்கு சைக்கிள் ஓட தெரியாதா?
ஏன்டா கத்துற?
சரி, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்ன?
எனக்கு நீச்சல் தெரியாது, நீங்க நீச்சல் கத்து கொடுக்கணும்.
அப்படி வாடி, சைக்கிள்னாலும் தரையோட போயிரும். இது தண்ணி, உள்ள போனேன்னா மகனே டெட் பாடி தான் வெளியே வரும். <laughs> கத்து கொடுக்கற.
அப்ப கை விடுங்க.
எதுக்கு?
நம்மளுக்குள்ள ஒப்பந்தம் இருக்கலாம், அதுக்கு தான்.
நீ ஒரு நாட்டு தலைவர், நான் ஒரு நாட்டு தலைவர், நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம், அதுக்கு ஒரு கை. போடா, நீ கிழக்கு தெருனா நான் மேற்கு தெரு.
சரி சரி, நீங்க சைக்கிள் கத்துக்கணும்னா எனக்கு குருதட்சணை கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்?
கையில கூட கொடுங்க. Thanks.
No mention. Wait. நீ நீச்சல் கத்துக்கணும்னா அதுக்கு எனக்கு குருதட்சணை கொடுக்கணும்ல?
என்ன கொடுக்கணும்?
கையில் இருக்கிறத கொடு. Thanks, welcome.
No mention. இருங்கய்யா,
சீக்கிரம்
இருங்கய்யா, ஒவ்வொருத்தர் பார்க்க முடியும்.
கொஞ்சம் சீக்கிரப்பா.
நீ போ.
ஒரு சைக்கிள் தான் பார்க்க முடியும். வரேன். என்ன இவ்வளவு நேரம் ஆகி இந்த பயலை காணுமே, நடு ரோட்ல நிக்க வச்சுட்டானே. டேய், எங்கடா போன இவ்வளவு நேரம்?
எங்களுக்கு வேற வேலை இல்லையா?
என்ன கலெக்டர் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தியா? அங்க ஊரை சுத்திட்டு இருந்த நாய் வர வேண்டியதானே?
சரி சரி, சைக்கிள் கத்துக்கலாமா?
ஓ, கத்துக்கலாமே.
இங்க பாருங்க, இதான் சைக்கிள்.
எட்டி உதச்சுன்னா சேத்துல போய் விழுந்துருவேன். இது சைக்கிள் எங்களுக்கு தெரியாதா?
அது இல்லைங்க, இது ஆண்பாரு புடிச்சுக்கணும், இது சீட்டு உட்காந்துக்கணும்.
சீட்ல உட்காராம அந்த பக்கமா உட்காருவாங்க.
அனாவசியம் பேசக்கூடாது. சைக்கிளை ஒழுங்கா கத்துக்குங்க. உங்க குலதெய்வம் இது.
கத்துக்கிறேன். இது என்னது சண்டைக்கு போற மாதிரி குலதெய்வத்தை கூப்பிடுங்கிறா, குடும்பத்தோட கும்பிட்டுக்காங்கறா.
சீக்கிரம் கும்பிடுக்குங்க.
இப்போதைக்கு இதாண்டா குலதெய்வம்.
ஏறுங்க.
இருடா கொஞ்சம் சைடா, நல்ல சைடா.
தூக்குடா.
தூக்கிடுறேன். இடுபடுற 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 இடுபடுற.
டேய் டேய், இடுப்புல இடுப்புல அடிக்காத.
எத்தனை தடவை நீ என்ன அடிச்சிருப்ப? பதிலுக்கு நான் அடிக்க வேணா. இதுதான் எனக்கு சந்தர்ப்பம். அது ஒண்ணு இல்லண்ணே, இப்ப வாத்தியாரு மாணவனுக்கு அடி சொல்லி கொடுக்கலையா, அதே மாதிரிதான்.
அது மாணவனை கையை நீட்டு சொல்லி எல்லாம் அடிப்பாங்க, நீ எதுக்கு இடுப்புல குத்துற?
சரி சரி, ஒழுங்கா கத்துக்குங்க. பாத்து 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 பாத்து.
டேய், இந்த கால திருவுற வேலையெல்லாம் வச்சுக்காத. இந்த அடிச்சு சொல்லி கொடுக்கறது, கால திருவி சொல்லி கொடுக்கறதெல்லாம் வேண்டாம். அப்படி சொல்லி கொடுக்கறா என்ன விட்டுறா நீ.
அப்ப விட்டுற.
ஐயோ அம்மா, அடுத்த வயக்காட்டுல விட்டாங்க.
நீங்க தானே விட சொன்னீங்க.
அதுக்காக இப்படியாடா விடுறது? நீ மாட்டு விடா என்கிட்ட.
என்ன அன்னைக்கே சொன்ன கேட்டீங்களா?
என்ன?
கும்பராசிக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க.
கும்பராசி செம்பாச்சே, தலையில தூக்கி வச்சு ஆடுறான்.
யோ பஃபூன், இந்த சைக்கிளை ரிப்பேர் பண்ணி குடியா.
ஏண்டா நாங்க எவ்வளவு பிஸியா இருக்கோம், இது ஒரு சைக்கிள், இதை நாங்க ரிப்பேர் பண்ணணுமா? இதை எடுத்துட்டு போய் பேச்சு எடுத்து போடுறா.
மாமா மாமா, நீங்களாச்சும் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்க மாமா.
டேய் பிஸியா இருக்கம்டா, விட்டு போ, 2 நாள் ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன்.
எனக்கே சைக்கிள் ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு 2 நாள் ஆகுமா?
ஏன் நீங்க பெரிய கவர்னரா?
இங்க வந்திருக்கிற எல்லா சைக்கிளுமே ரிப்பேர் ஆக்கி விட்டதே நான் தானே.
எப்படி?
இந்த சைக்கிளை செயின் அறுத்து விட்டேன், அந்த சைக்கிளை பஞ்சர் ஆக்கிட்டேன், அந்த சைக்கிளை பெடலை கழட்டிட்டேன். இப்படி பல வேலை செஞ்சிருக்கேன்.
என்னண்ணே எல்லாத்தையும் கரெக்டா சொல்றான்?
இப்ப கூட உங்களுக்காக தான் சைக்கிள் வேட்டைக்கு போயிட்டு இருக்கேன்.
இந்த கும்பராசி சொன்னாங்களே, அது இவன் தானா? பரவாயில்ல, நம்ம கூட ஒரு பையனை பிடிச்சா கன்னிராசி ஒர்க் அவுட் ஆகும் இருக்கே.
டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ண?
நீங்க வேலை இல்லாம கஷ்டப்படுறீங்களே, அதனால தான் ஜெயந்தி அக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிடுச்சு.
ஏ வருது வருது, ஏ விலகு விலகு.
என்னடா சைக்கிளை மேல விடுற?
என்ன சைக்கிள் கத்துக்கலாமா?
இன்னைக்கு நான் சைக்கிள் கத்துக்கல, நீ நீச்சல் கத்துக்க.
வேணாம், இன்னைக்கு சைக்கிள் கத்துக்கலாம்.
வேணாண்டா, உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு. இன்னைக்கு நீ நீச்சல் கத்துக்க, நாளைக்கு நான் சைக்கிள் கத்துக்கிறேன்.
அப்படிங்கிறீங்க? அதுக்கு இந்த டீப்பு இதுக்கெல்லாம் வேணுமே.
டீப்ல எல்லாம் நீ நீச்சல் கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாசம் ஆகும்.
வேற எதுல கத்துக்கிறது?
இந்த பானை இத நீ தண்ணிக்குள்ள குப்பரக்கா போட்டு இது மேல நீ குப்பரக்கா படுத்துட்டீன்னா ஒரு மணி நேரத்துல நீச்சல் கத்துக்கலாம்.
இதுல எப்படிண்ணே? அப்படியாண்ணே? சரி போலாண்ணே.
இந்த புடி வாடி நீ வா. டேய், பானையை திருப்பி வைடா, கள்ளச்சாராயம் எடுத்துட்டு போறாங்கன்னு போலீஸ் புடிக்க போகுது.
ஐயோ.
இந்த பானையை கவுத்திருக்கல, இதுக்கு மேல நீ படுத்துக்கிட்டு ரெண்டு கையை ஆட்டினீன்னா 5 நிமிஷம் நீச்சல் கத்துக்கலாம்.
சரி.
படு படுறா, போ போ போ. காலை தூக்கி அடி, போ. நல்லா போ, நடு குளத்துக்கு போ, அடி நல்லா அடி. இந்த பானை மேல படுத்துக்கிட்டு நீ பர்மா, சிங்கப்பூர், சிலோன் வரைக்கும் போலாம். போடா.
பெரிய பானை.
ஓ, இதுல இங்கிலீஷ் வேறயா?
நல்லா இருக்குண்ணே.
இப்ப பாரு, இன்னும் நல்லா இருக்கும். வருது பாரு கிருஷ்ணன் அம்பு.
அப்படியே தண்ணிக்குள்ளேயே போ. இந்த சைக்கிள் இருந்தா தள்ளி விடுற.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிக்கிறிய, வெக்கமா இல்ல? இங்க பாருடா, நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம். கடன் தொல்லை தாங்க முடியாம உங்க அம்மா பூவோடவும் பொட்டோடவும் போய் சேர்ந்துட்டா.
எங்க அம்மா எப்பவுமே மானஸ்தி, கடன் தொல்லையெல்லாம் தாங்க மாட்டாங்க.
அப்ப உங்க அப்பா மானம் இல்லாதவன் உயிரோட இருக்கிறான் இல்ல? இங்க பாருடா, எங்க இனம் இருக்க அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.
நீ கவரிமான் எனமா? நைனா கொஞ்சம் குனி. தலைய பாரு, காஞ்சிபுரம் மைதானம் மாதிரி. ஒரு முடிக்கு ஒரு தடவை நீ செத்திருந்தாலும் இந்நேரம் எத்தனையோ தடவை செத்திருக்கணுமே நைனா.
ஏண்டா டேய், நீ எனக்கு புள்ளையா பிறந்து என்னடா செஞ்சிருக்க?
நாடு இருக்கிற நிலைமையில உன்னை எவையா புள்ள பெத்துக்க சொன்னது? அதுவும் ஒன்னா ரெண்டா, அஞ்சும் பொண்ணு, அதுக்கப்புறம் ஆறாவதா நானு. தேவையா?
எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக உன்னை தவமா தவம் இருந்து பெத்தண்டா.
ஆமா, இவர் பெரிய தசரத சக்கரவர்த்தி, தவம் இருந்து ராமச்சந்திர மூர்த்தி பெத்து எடுத்துட்டாரு. நானும் வில்லை அம்பை தோல்ல மாட்டிட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதுதான். வாரிசு வேணும் வாரிசு வேணும்னு சொல்லி இந்த நைனாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுல நிக்கிறதுக்கு இடமில்லாம கூட பிள்ளைகளை பெத்து போட்டீங்களே நைனா. என்ன அழுகிறியா? இப்ப அழுது என்ன பண்றது? இந்த அழுகைய ஒவ்வொரு நைனாவும் கல்யாணத்துக்கு முன்னால அழுதுருக்கணும். அட்லீஸ்ட் புள்ள பெத்துக்கிறதுக்கு முன்னாலேயாச்சும் அழுதுருக்கணும் நைனா.
டேய், உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே.
ஐயலக்கா, ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா.
அதை ஏன்டா உதைக்கிற?
உங்க இஷ்டத்துக்கு புள்ளைய பெத்துக்குவீங்க. உங்களுக்கு வெறுப்பு வரும் போதெல்லாம் நான் உனக்கு அப்ப இல்ல போடா வெளியேம்பீங்க. அப்புறம் இந்த புள்ளைய நாடு காப்பாத்தணும். ஏன்னா எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இழிச்சவா நாடு பாரு.
உன்னை புள்ளைய பெத்ததுக்கு நான் தூக்க மாட்டிட்டு தொங்கணும்டா.
உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்.
சொல்லாத, செய்.
கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணன்ற மீனாட ஆட பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீயாடு வள்ளி மனம் போராட தில்லை மனம் நானாக ரெண்டு பக்கம்
பாத்தியாயா, இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மெட்டு பாடிக்கிட்டு வரான். கெட்ட மூதேவி.
இது நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான்?
நாடாடு சொந்தமே
பரதேசி பையன்.
யோ, வண்டி நிறுத்து.
டேய் நிறுத்துடா,
நிறுத்தியா?
வண்டி நிறுத்து,
நிறுத்துடாங்கற.
வண்டி நிறுத்தியா?
நிறுத்தியா வண்டிய?
கட்டோடு குழலாட ஆட.
நிறுத்தியா?
வாத்தியார் ஏற போறாரு
நாங்க ஏற வரல, உன்னை இறக்க வந்திருக்கிறோம்.
இறங்குடா, மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேத்து ஏன்டா கிளாஸுக்கு வரல?
சார். விஷயம் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கு கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட்
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், இவர் ஆட போயிட்டாரு.
சார்.
என்ன பத்தி ஆயிரம் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை. அம்மா
என்னடா பந்த காட்டி மிரட்டுற?
சார்,
பின்ன என்னடா, 18 வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, 8வது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
ஏய், இவன் எடுத்துக்க, உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கான்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கஸ்மாசம் ஆகுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. 18 வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல.
18 வருஷம் இல்ல சார், 18 வருஷம். இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பேன். என் தாய் தப்பனை படிக்காதவங்களை கேவலப்படுத்துற அந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்க எவனாலும் இயலாது.
வாயா, நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, சீக்கிரம் நீங்களாவது உருப்படுறதுக்கு வழியை பாருங்க.
போடா.
பாத்திரா, பந்த கட்டி மேல போட்டாத. என்ன அற்புதமான கேட்ச்! என் பந்தை பிடித்த மஞ்சவர்ண கிளியே, அசையாமல் அங்கேயே நில், அருகில் வருகிறேன். ஆஹா, கட்டி நசுங்கிருச்சே. எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்தை அருமையா கேட்ச் பண்ணீங்க.
நீங்களும் நல்லாவே பேட் பண்ணீங்க.
Thank you madam, thank you.
No mention.
ஆமா, நீங்க?
நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா விளையாட்டு டீச்சர்னு அர்த்தம்.
செத்தண்டா சாமி.
நீங்க?
நானும் அதே ஸ்கூல்ல.
போதும்
டீச்சர், நீங்க நினைக்கிற மாதிரி
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல, என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க.
இதே பந்து?
ஆ
போங்க.
ஆ ஆ டீச்சர்.
சார், நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா, பையன் எப்படி?
சார், பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. என்ன நடு ரோட்ல பொம்பளைங்க கூட்டம்? எவனாவது சாமியார் அருள்வாக்கு சொல்றானா?
இந்த பையனை எல்லாம் சும்மா விடக்கூடாதுமா.
கம்பிய காய வச்சு வாயில சூடு பண்ணும்.
சொல்லுடா, சொல்லுடி.
இரியா இருமா, இவ என் பையன் ஏமா அடிக்கிற?
யாரு பையன் இருந்தா எனக்கு என்னய்யா?
ஏம்பா நான் தான் கை சுத்தம் வாய் சுத்தம் சொன்னியே, அது இந்த பையன் தானா?
யாரு? எஸ் சார், தினம் 2 தடவை பல்லு விளக்குறா, 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டர் கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்.
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
போடா பொறுக்கி, பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி. என்ன தெனாவிட்டு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வனி?
நிறுத்துங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவன் மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னை ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயே அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான். அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை புடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முடிக்காத, கூட்டிட்டு பா, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்துற வேண்டியதுதான்.
அப்பா, என்னையே அடிச்சிட்டல. இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ, what beauty! நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா. நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்கதாண்டி ஆரம்பம். வா வா. டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் வேறு வரையா.
வாடா.
மிதிச்சுன்னா சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிச்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது பிரேக்க காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ,
ஐயோ,
இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையா. ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்குது.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. பக்கம் இந்த பக்கம். அட பாவிங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கைய கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
ஏண்டா பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில இருந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா? நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆளை விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, உங்க அம்மா எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க. நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நான் எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு.